ஃபஅபவாஹு, அவருடைய பெற்றோர்கள் எப்படியா மாத்துறாங்க? யுஹவிதானிஹி அவ் யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி. பெற்றோருடைய வளர்ப்பு மூலமாக அந்த குழந்தை ஒரு யகூதியா மாறுது. பெற்றோருடைய வளர்ப்பு மூலமாக அந்த குழந்தை ஒரு நசராணியாக மாறுது. பெற்றோருடைய வளர்ப்பு மூலமாக அந்த குழந்தை ஒரு மஜூசி, ஒரு நெருப்பு வணங்கியா மாறுது என்பதாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை தெளிவுபடுத்தினார். அன்பாங்களே, உலகத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் அது தீனுல் இஸ்லாத்தோடு தான் பிறக்குது. அதனுடைய வளர்ப்பு வளரக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த புள்ள அப்படியே மாறிக்கொண்டு போகுது. உலகத்தில் அல்லாஹ் தந்த ஆக பெரிய ஒரு கிஃப்ட், அல்லாஹ் தந்த ஆக பெரிய ஒரு பரிசுன்னு சொன்னா உலகத்துல குழந்தை பாக்கியம் தான். அல்லாஹ் ஒரு பரிசா ஒரு கிஃப்டாக குழந்தை அல்லாஹ் தந்துட்டு அந்த குழந்தையை நீங்க எப்படி உலகத்துல வளர்க்கணும் என்பதையும் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவுபடுத்துவான். குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு நபியை பத்தி அல்லாஹ் பேசல, சாதாரண ஒரு மனிதரை பத்தி அல்லாஹ் பேசுறான். அதான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒரு நபி கிடையாது, நபி இல்லை. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல வாழ்ந்தவன். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நுபுவத் கொடுத்து வாரத்துக்கு முன்னாலே இவன் பெரிய ஒரு ஞானியா இருந்தான். எந்த அளவுக்கு சொன்னா மக்கள் மத்தியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்தா அதுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு ஞானியா இருந்தாங்க அது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். அன்பாங்களே, இந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பேர்ல குர்ஆன்ல ஒரு சூறாவும் இறக்கி வச்சுக்கிறான். சூரத்து லுக்மான் என்பதா குர்ஆன்ல ஒரு சூறாவும் இருக்கு. ஆனா அது அவரை பத்தி எல்லாம் பேசுறான், அவர் ஒரு நபியும் இல்ல, ஒரு சஹாபியும் இல்ல. ஆண்பாங்களே, சாதாரண ஒரு மனிதர். அந்த மனிதர் என்ன ஸ்பெஷல் குணம்? ஏன் அவரை பத்தி எல்லாம் குர்ஆன்ல பேசுறான்? ஏன் அவருடைய பேர்ல ஒரு குர்ஆன்ல ஒரு சூறா இறக்கப்பட்டீங்க? அவர் தந்த பிள்ளைக்கு செஞ்ச உபதேசங்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல எல்லாம் ஞாபகப்படுத்துறான். அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தந்த மகனுக்கு சில உபதேசங்கள் செஞ்சாங்க. அதுல முதலாவது சொன்னாங்க, யா புனைய லா துஷ்ரிக் பில்லா இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். புள்ள வளரக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு காட்டினான். சொன்னாங்க தந்த மகனை பார்த்து, லா துஷ்ரிக் பில்லா, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்க வேணும் என்பதாக சின்ன வயசுல இருந்தே புள்ளைய சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறேன்னா என்ன விளக்கம்? அல்லாஹ் வைக்கக்கூடிய இடத்துல நாங்க இன்னொன்றை வச்சோம்னு சொன்னா அது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறோம், அது ஷிர்க்ல கொண்டு போய் சேரும். சின்ன வயசுல புள்ள பிறந்த உடனே பேச்சு ஆரம்பிக்கிறா, நீ அல்லாண்ட வார்த்தையை கொண்டு அந்த புள்ளையோட பேச்சு ஆரம்பிங்க. உங்களோட புள்ள இப்ப பேச ஆரம்பிக்கிறா, அவங்களோட பிள்ளைக்கு நீங்க களிமாவை சொல்லி கொடுங்க. டேய் பெற்றோர்களாகி நாங்க பெருமை அடைகிறோம். தற்காலத்து என்ன பெருமை அடைகிறோம்? என் புள்ள கொஞ்சம் இங்கிலீஷ் லாங்குவேஜ பேசுது, ஆங்கிலத்துல பேசுதுன்னு சொன்னா அது பெற்றோர்களுக்கு பெருமை. ஆண்பாங்களே, இது இல்ல பெருமை, உண்மையான பெருமை. உங்களோட புள்ள குர்ஆன் ஓதுதா, அதை கொண்டு பெருமை அடைங்க, அதை கொண்டு சந்தோஷம் அடைங்க. உங்களோட புள்ள ஆங்கில எழுத்தெல்லாம் சொல்லுது, ஆனா உங்களோட பிள்ளைக்கு அலிப்பா தெரியாதா? அது துனியால ஆக பெரிய, ஆகிரத்துல ஆக பெரிய ஒரு நஷ்டம்.
பிள்ளைய குர்ஆனை படிச்சு கொடுக்கிறது. நபி சொன்னாங்க, அத்திபு அவுலாதக்கும் அலா ஸலாத்தி ஹிசால், மூணு விஷயங்களை உன்னோட பிள்ளைக்கு நீங்க படிச்சு கொடுங்க. முதலா நபியும் சொன்னாங்க, ஹுப்ப நபியுக்கும், நபியில முஹப்பத்த, நபீன யாருன்றத உங்களோட பிள்ளைய படிச்சு கொடுங்க. வஹுப்ப ஆலி பைத்திஹி, நபியோட குடும்பத்தை பத்தி படிச்சு கொடுங்க. வத்திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனோட பிள்ளைய படிச்சு கொடுங்க என்பதை நபி ஹதீஸ்ல தெளிவுபடுத்தினாங்க. அன்பாங்களே, இன்னைக்கு இதெல்லாம் விட்டுட்டு புள்ள பேச்சு ஆரம்பிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே டெடான்னு சொல்லுங்க, மமான்னு சொல்லுங்க, பிள்ளைக்கு என்னென்னமோ சொல்லி கொடுக்கிறோம், அல்லாண்ட வார்த்தையை சொல்லி கொடுக்க மறந்துட்டோம், பிள்ளை கலிமா சொல்லி கொடுக்க மறந்துட்டோம். அதனால அது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு செஞ்ச உபதேசங்கள்ல முதலாவது அல்லாஹ் குர்ஆனை ஞாபகப்படுத்துறான், லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்க்கு இணை வைக்கவான, அல்லாஹ் வைக்க வேண்டிய இடத்துல அல்லாஹ் வைக்கணும். அன்பாங்களே, அதனால பிள்ளைகளுக்கு வீட்டுல ஒரு தீண்ட சூழல் அமைச்சு கொடுக்கணும். வஸ்குர்ன மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன மின் ஆயாத்தில்லா வல் ஹிக்மா, அல்லாஹ் குர்ஆனை தெளிவுபடுத்துறான், உங்களோட வீட்டிலே நீங்க குர்ஆன் ஓதுங்க, நபியோட ஹதீஸ வாசிங்க என்பதை அல்லாஹ் சொல்றான். அன்பாங்களே, காரணம் என்ன? ஒரு புள்ள வளரக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதை குர்ஆனை கேட்கணும், நபியோட ஹதீஸை கேட்கணும். இன்னைக்கு இசைகளை கேட்டு வளர்றது அல்லது படங்களை பார்த்து வளர்றது பிள்ளையோட எதிர்காலமும் அப்படித்தான். புள்ள ஒரு 18 19 20 வயசு அடைஞ்சோன்னா இப்ப தலையில கை வைக்கிறது, புள்ள நான் சொல்றதை கேட்கிறான் இல்ல, அவர் வயசுக்கு மேல வளர்ந்துட்டாரு, தோளுக்கு மேல வளர்ந்துட்டாரு. அன்பாலே, நாம திருப்புராயத்தை விட்ட பிள்ளை இப்ப அங்க காட்டும். ஒரு ஊர்ல ஒரு டாக்டர் இருந்து பர்லு கிஃபாயா, ஒரு ஊர்ல ஒரு லோயர் இருந்து பர்லு கிஃபாயா, ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து பர்லு கிஃபாயா, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஆனா அப்படியாப்பட்ட உருவாக்கக்கூடிய சமூகத்தை தீனோட உருவாக்கணும். நாங்க நீ தற்காலத்தை எங்க நாட்டுல பாக்குறோம், நல்ல படித்த மக்கள் தான், நல்ல நல்ல ஒரு தரத்தில் இருக்கக்கூடிய மக்கள். ஆனா மார்க்கத்துல சில அடிப்படையான விஷயங்கள் இது மார்க்கத்துல தேவையில்லை என்பதாக பகிரங்கமா பேசுறாங்க. சில மாணவர்கள் அவங்களோட படிப்புடைய எண்ட்ல, கோர்சஸ் உடைய எண்ட்ல சில கேள்விகளை எங்கள்கிட்ட வந்து கேட்கிறாங்க. ஹஸ்ரத் இப்படியெல்லாம் இஸ்லாத்துல இருக்கா? அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை யோசிச்சு பார்த்துன்னு சொன்னா அந்நிய மக்கள் கூட அப்படியாப்பட்ட கேள்வியை கேட்க மாட்டாங்க. காரணம் என்ன? அந்த பிள்ளைக்கு திருப்புராயத்துல சரியான முறையில தீன் பயிற்சி செய்யறல, குர்ஆனுடைய அறிவை கொடுக்கல, அல்லாஹ் யாருன்னு சொல்லி கொடுக்கல, நபீனா யாருன்னு சொல்லி கொடுக்கல, என்னென்னமோ சொல்லி கொடுத்து வளர்த்தது. இப்ப புள்ள வளரக்கூடிய சந்தர்ப்பம் அப்படித்தான் இருக்கும். அதனால அன்பாங்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச உபதேசம் லா துஷ்ரிக் பில்லா, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்க வேணாம், அல்லாஹ் வைக்க வேண்டிய இடத்துல அல்லாஹ் வைக்கிறது. இதை நாங்க எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கிறது. ரெண்டாவதாக அது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு செஞ்ச உபதேசங்கள் ஒன்றுதான், யா புனைய இன்தகு மிஸ்கால ஹப்பத் மின் ஹர்தல், ஒரு நீ செய்யக்கூடிய ஒரு அமல் ஒரு நல்ல அமலா இருந்தாலும் சரி அல்லது ஒரு கெட்ட அமலா இருந்தாலும் சரி, அது கடுகுமணிமாய் சின்னதாய் கட்டும். ஃபதகும் ஃபீ சஹ்ரத்தின் அவ் ஸமாவாத்தி வ ஃபில் அர்த். அந்த பாவம், நீங்க செஞ்ச பாவம் அல்லது நீங்க செஞ்ச நன்மையான விஷயம் கடுகுமணி மாதிரி சின்னதுதான், அது பாறாங்கல்லுக்கு கட்டும் அப்படின்னு சொன்னா அது வானத்திலே கட்டும் அல்லது பூமிக்கு அடியிலே கட்டும். தஃசீல் உலமாக்கள் எழுதுவாங்க, சபஅத்தில் அர்த், ஏழு பூமிக்கு அடியில இருந்தாலும் கூட யஅதி பிஹல்லாஹ், அதை கியாமத்துடைய நாள் எல்லாம் கோந்து சேர்ப்பான். இதை மகனுக்கு வலியுறுத்தினாங்க. நீங்க செய்யறது சின்ன பாவம் இருந்தாலும் சரி, அல்லது நீங்க செய்யறது நல்லவனா இருந்தாலும் சரி, அது நீங்க வானத்துல போய்த்து விண்வெளியில செய்றீங்க யாருமே பார்க்கல, அல்லது பூமிக்கடியில தண்ணிலுக்கு போய்த்து பாவம் செய்றீங்க யாருமே பார்க்கல, பிரச்சனை இல்ல. பாறாம் கல்லுக்கு போய்த்து பாவம் செய்றீங்க பிரச்சனை இல்ல. சொன்னா ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மகனை பார்த்து யஅதி பிஹல்லாஹ், இதை கூட அல்லாஹ் கியாமத்துடைய நாள்ல உன்னை முன்னால கோந்து நிப்பாட்டுவான். ஆண்பாங்களே, இதை நாங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இதே நாங்க பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த எதனால ஒரு மொபைல் போனை வாங்கி சந்தோஷப்படுத்துறது. அந்த பிள்ளையோட வயசை பார்த்தா அவருக்கு எந்த சீக்கிரட்டும் மீக்கப்படாத வாழ்க்கையில. அப்படியாப்பட்ட வயசுல அவரோட மொபைல் போன்ல அவர் ஒரு பாஸ்வேர்டை போட்டிப்பாரு, அது பெற்றோர்களுக்கு தெரியும். அன்பாங்களே, எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லி கொடுத்தோமா, நாலு சேவத்துக்கு செய்யக்கூடிய பாவங்கள், இருட்டில செய்யக்கூடிய பாவங்கள், தனிமையில செய்யக்கூடிய பாவங்கள், அது சின்னதா இருந்தாலும் அதை கியாமத்துடைய நாளையில வாப்பாவோட முன்னுக்கு அல்லாஹ் கோது நிப்பாட்டுவான். எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லி கொடுத்தீரமா? இத லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் குர்ஆன்ல தெளிவுபடுத்துறான். அன்பாங்களே, எங்களோட பிள்ளைகள் சிறார்கள் தான், சின்ன பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லி சொல்லி வளர்க்கணும். நீங்க செய்யக்கூடிய பாவம் சின்னதாயிருந்தாலும் சரி வாப்பா, நீங்க செஞ்ச நன்மை அது சின்னதாயிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க விண்வெளியில போயிட்டு செஞ்சாலும் பரவாயில்ல, தண்ணீருக்கு போயிட்டு செஞ்சாலும் பரவாயில்ல, அல்லது ஏழு பூமி கடியில போயிட்டு செஞ்சாலும் பரவாயில்ல, யஅதி பிஹல்லா, கியாமத்துடைய நாள்ல அதை உங்களோட கண்ணு முன்னால அல்லாஹ் கொண்டு நிப்பாட்டுவான். அன்பாங்களே, பிள்ளைகளுக்கு இதை நாம சொல்லி கொடுக்கணும். அடுத்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை பார்த்து செஞ்ச உபதேசங்கள் ஒன்றுதான், யா புனைய அகிமிஸ்ஸலா, என்ற அருமை மகனே, நீ தொழுகைய நிலைநாட்டு. ஃபிக்ஹ் கிதாப் எடுத்தாலும் அதுல சட்டம் எழுதுவாங்க, ஹதீஸ் எடுத்தால் நீங்க பார்க்கலாம். நபி ஹதீஸ்ல தெளிவுபடுத்தினாங்க, முரு அவுலாதக்கும் வஹும் அபுனாய் சபஅ சினீன், உங்களோட பிள்ளைகள் 7 வயசு அடைஞ்சான்னு சொன்னா அவங்களுக்கு நீங்க தொழும்படி சொல்லுங்க. வத்ரிபூஹும் அலைஹா அஷ்ர சினீன், அவங்க 10 வயசாயும் தொழலன்னு சொன்னா அடிச்சு தொழ வைங்க என்பதாக நபி ஹதீஸ்ல தெளிவுபடுத்தினாங்க. ஒரு நாளைக்கு 5 நேர தொழுக, 3 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 5400 தடவைகள், 5400 தடவைகள் உங்களோட புள்ளைய பார்த்து நீங்க தொழுங்க தொழுங்க வாப்பான்னு சொன்னா அது நிச்சயமா சத்தியமா தொழும். 3 வருஷம் 5400 தடவை ஒரு புள்ள சொல் பேச்ச கேட்கலன்னு சொன்னா சந்தேகம். அப்படியும் கேட்கலன்னு சொன்னா அந்த நபியும் சொன்னாங்க, அந்த புள்ளைய அடிச்சு தொலைவைங்க என்பதா சொன்னாங்க. நீ நாம பாக்குறது, நாம வீட்டுல தொழாம இருந்து கொண்டு பிள்ளைகளை மஸ்ஜிதுக்கு அனுப்புவோம், நீங்க மஸ்ஜிதுக்கு போங்க வாப்பா, தொலைவாங்க வாப்பா. அன்பாங்க, எங்கள்கிட்ட சீர்திருத்தம் இல்லைன்னு சொன்னா பிள்ளைகிட்ட சீர்திருத்தம் வராது. நாம் தொழக்கூடிய நபரா மாறும், அதுக்கு பின்னால் என்ன பிள்ளைய தொழக்கூடிய நபரா ஆக்கணும். வீட்டுல ஒரு சூழல் உண்டாக்கணும். பெண்களா இருந்தாலும் சரி, மனைவிகளா இருந்தாலும் சரி, யார் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, மஸ்ஜித்ல அதான் சொல்ல நேரத்துக்கு தொழக்கூடிய ஒரு பழக்கத்தை எங்களோட வீட்டுல உருவாக்கணும். எங்களோட வீட்டுல எப்படி சமைக்கிறதுக்கு ஒரு இடத்தை நாங்க ஒதுக்கிறோம், எங்களோட வீட்டுல தூங்குறதுக்கு எப்படி ஒரு இடத்தை ஒதுக்கிறோமோ அதை போல எங்களோட வீட்டுல தொழுகைக்குன்னு நான் ஒரு இடத்தை ஒதுக்கணும். இது அமல் இபாதத்துக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கணும். எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு நேரத்தை ஒதுக்குற மாதிரி அமல் இபாதத்துக்கு ஒரு நேரத்தை நான் ஒதுக்கணும். நாங்களும் தொழுகிற காட்சி எங்களோட பிள்ளைகள் கண்டவன் சொன்னா ஒட்டோவா அந்த பிள்ளைகள் சொல்லுவாங்க. அதனால லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தந்த மகனுக்கு செஞ்ச உபதேசங்கள் ஒன்று தான், தொழுகையை மிஸ் பண்ணாம, தொழுகையை தவற விடாம நேரத்துக்கு தொழுகிறதுக்கு அந்த பிள்ளைக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உபதேசம் செஞ்சாங்க. அதே ஆயத்துல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வஅமுர் பில் மஅரூஃப், நீங்க என்ன செய்யுங்க பாப்பா, நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில ஏவுங்க, நீங்க நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில ஏவுங்க. வன்ஹ அனில் முன்கர், தடுக்கப்பட்ட விஷயங்களை நீங்க மக்கள்கிட்ட இருந்து தடுங்க. இப்படி செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துல வஸ்பிர் அலா மா அஸாபக மின் அஸ்மில் உமூர், தஃப்ஸீர் உலமாக்கள் எழுதுவாங்க, இவர் நல்ல விஷயத்தை ஏவி தீய விஷயத்தை தடுத்தான்னு சொன்னா மக்கள் மத்தியில எதிர்ப்பு வரும். இதனால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அதை சொல்லிட்டு அடுத்ததை சொன்னாங்க, உனக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களை நீ பொறுமையை என்பதாக சொன்னாங்க. அதனால தஃப்ஸீர் உலமாக்கள் விளக்கம் எழுதுறாங்க, இவர் நன்மையை ஏவி தீமையை தடுப்பாரு, இப்ப மக்கள் அதை எதிர்ப்பாங்க, இந்த சந்தர்ப்பம் இவருக்கு பொறுமை அவசியம். அதனால மூணாவது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வஸ்பிர் அலா மா அஸாபக மின் அஸ்மில் உமூர், உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களை நீங்க பொறுமையை என்பதாக மகனுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நாங்க எங்களோட பிள்ளைகள் சிறார்களை பார்க்கிறோம், எதுக்கெடுத்தாலும் கோபம் போறது, எதுக்கெடுத்தாலும் தடிபிடி அவசரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தெளிவுபடுத்தினாங்க, அல் அனாத்து மினல்லாஹ், நிதானம் என்று சொல்ற அல்லாஹ்வோட புறத்திலிருந்து வாரது. வல் அஜலத்து மின ஷைத்தான், அவசரம் தடிபிடின்னு ஒரு வேலையை செய்யறாரா, இது ஷைத்தான புறத்திலிருந்து வாரது. ஒருத்தர் கோபத்தை ஒரு முடிவு எடுக்கிறாரு, அவசரம் ஒரு முடிவு எடுக்கிறாரா, அதுல எந்த ஒரு கயிறும் எந்த ஒரு நலவும் இருக்காது. அதனால எங்களோட பிள்ளைகள் சிறு பிராயத்திலிருந்தே வரக்கூடிய சந்தர்ப்பத்துல அவளுக்கு நாம பொறுமையை படிச்சு கொடுக்கணும். வீட்டுல கொஞ்சம் சாப்பாடு லேட் ஆகுதா, அந்த பிள்ளையை நாம கொஞ்சம் பொறுமையை படிச்சு கொடுக்கணும். வீட்டுல கொஞ்சம் பொருளாதார சிக்கலா, அந்த பிள்ளைக்கு நாம பொறுமையை படிச்சு கொடுக்கணும். அந்த புள்ள அந்த வயசுல படிக்கக்கூடிய பொறுமை எதிர்காலத்துல பிரயோசனம் அமையும். அதனாலதான் அந்த பிள்ளையை பார்த்து லுக்மானே ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவனோட பிள்ளைக்கு சிறு பிராயத்திலே பொறுமையை படிச்சு கொடுத்தாங்க. பொறுமையை இருக்குமாறு அந்த பிள்ளைக்கு வலியுறுத்தினாங்க. அது பின்னால ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மகனுக்கு செஞ்ச உபதேசங்கள் ஒன்றுதான் வக்சித் ஃபீ மஷிக். அதுக்கு முன்னால ஹஜ்ரத் லுக்மான் சொல்லுவாங்க, நீங்க மக்களோட நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நீங்க பெருமையா நடக்க வேணாம். மக்களோட முதலா சொல்லுவாங்க, நீங்க மக்களோட புழங்கக்கூடிய சந்தர்ப்பத்துல உன்னோட முகத்துல பெருமைக்கப்படா, அதை போல உன்னோட நடையிலையும் பெருமைக்கப்படா. இன்னல்லாஹ் லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர், தற்பெருமை கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹ் விரும்புகிறார் என்பதாக மகனுக்கு உபதேசம் செஞ்சாங்க. இந்த ஆயத்துக்கு தஃசீர்ல விளக்கம் எழுதுவாங்க. அதுல முகத்துல பெருமை காட்டப்படாத என்ன விளக்கம்னு சொன்னா, ஒரு மனிதர் ஒரு மனிதரோட பேசக்கூடிய சந்தர்ப்பத்துல நல்லா தெரியும், இவர் என்னையோட தான் பேசுறான்னு சொன்னா நான் அவர்கிட்ட மூஞ்ச நேரா பார்த்து கேட்கிறது, அல்லது அவர் என்னைய பேசக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருந்தேன்னு சொன்னா அவருடைய பேச்சை நான் கணக்கெடுக்கலன்னு சொன்னா இது பெருமையுடைய அடையாளம் என்பதாக தப்சீல் உலமாக்கள் விளக்கம் எழுதுறாங்க. சொன்னா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை பார்த்து, உன நடையில கூட நீ மிருதுவா நடந்துக்கோ, நீ நடையில கூட நீ பெருமையாளர்களுடைய நடைய போல உன்னை நடைக்கப்படா, ஒரு நடையில கூட ஒரு பணிவு தன்மைக்கு என்பதாக லுக்மானே ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு விளக்கம் மகனுக்கு சொன்னாங்க. சொல்லிட்டா அடுத்ததாக சொன்னாங்க, உன்னோட சத்தத்தை நீ குறைச்சிக்கோ. இன்ன அன்கரல் அஸ்வாத்தில் அசௌத்தில் ஹமீர், சத்தங்களாக கெட்ட சத்தம் கழுதையுடைய சத்தம் என்பதாக லுக்மானே ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொன்னாங்க. இந்த ஆயத்துக்கு கீழே தப்சீர் உலமாக்கு விளக்கம் எழுதக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு ஹதீஸை கொண்டு வருவாங்க, ரெண்டு சத்தம் கொண்டு வருவாங்க. ஒன்று சேவலுடைய சத்தம், அடுத்தது ஹிமார் கழுதுடைய சத்தம். சொல்லுவாங்க, கழுது எப்ப சத்தம் போதும்னு சொன்னா அது ஷைத்தான கண்டா கழுத சத்தம் போடும். அதனாலதான் லுக்மானே ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை பார்த்து சொன்னாங்க, உன்னோட சத்தத்தை நீ கூட்டிக் கொள்ளாது. தப்சீல விளக்கம் எழுதுவாங்க, ரெண்டு நபர்களுக்கு தான் நாங்க பேசுறோம்னு சொன்னா ரெண்டு நபர்களுக்கு கேட்கறதுக்கு பேசினா போதும், வேற 10 பேரு கேட்கிற மாதிரி பேசுறாரு. வீட்டுக்குள்ள தான் பேசுறான்னு சொன்னா வீட்டுக்குள்ள கேட்கிற மாதிரி பேசினா போதும், வீட்டுக்கு வெளியே சவுண்ட் போறதுக்கு பேச வேண்டிய அவசியம் ஒன்று இல்ல. இது மகனுக்கு செஞ்ச வாப்ப செஞ்ச உபதேசம். எங்கட பிள்ளைகள் எங்கட சவுண்ட் வித குரலை ஒத்தி பேசுறாங்களா? நாங்க சின்ன வயசுல விட்ட பிள்ளை, சின்ன வயசுல புள்ளைய வளர்க்கக்கூடிய சந்தர்ப்பத்துல வாப்ப கடிங்க உம்மை கடிங்கன்னு நாங்க அந்த புள்ளைய நாங்க செல்லாம வளர்க்கிறது. இப்ப அவர் வயசுக்கு வந்த பின்னால வாப்ப கடிக்கிறாரு, உம்மக்கும் அடிக்கிறாரு. இது எங்கட பிரதேசங்கள்ல நடந்து கொண்டிருக்கு, எங்கேயும் இல்ல. அண்மையில நடக்குது. வாலிபர்கள் தாய் கடிக்கிறது, வாலிபர்கள் தந்தை கடிக்கிறது. ஏன் சின்ன வயசுல புள்ளைய கொஞ்சம் விளையாடுறது, நீ உம்மா கடிங்க வாப்பா, வாப்ப கடிங்க, பெருசாயினாலும் அதே செயலை தான் செய்யும். ஆனால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னை மகனை பார்த்து சொன்னாங்க, நீங்க பேசுறதுனாலும் சவுண்ட குறைச்சு பேசுங்க, நீங்க நடக்கிறதா இருந்தாலும் அதுல ஒரு பணிவுத்தன்மையோட நடங்க, யாராச்சும் உங்களோட பேசினா அவனோட மூஞ்ச பார்த்துக்கோங்க, நீங்க பெருமையுடையவர்களா மாறவும் என்பதாக தன் மகனை பார்த்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் வசியத் செஞ்சு வளர்த்தாங்க. அன்பாங்களே, இன்னைக்கு எங்களோட வீட்டு சூழல் எப்படி இருக்கு, பிள்ளைகளுடைய வளர்ப்புகள் எப்படி இருக்கு, பிள்ளைகளுக்கு நாங்க எதோ வழி காட்டி கொண்டிருக்கிறோம். குர்ஆன்ல ஹதீஸ்ல பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் ஒவ்வொன்றையும் வழி காட்டி கொண்டிருக்கிறாங்க. எங்கட பிள்ளை எங்கட வீட்டை விட்டு வெளியே போகுது, வீட்டு விட்டு வெளியே போற நேரமும் தெரியா, வீட்டுக்கு வார நேரமும் தெரியா. அன்பாங்களே, இந்த ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்க. அது ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக தஃசீல் விளக்கம் எழுதுறாங்க. ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்க. அது மூசா அலைஹிஸ்ஸலாம் இங்க ஃபிரௌனோட கொஞ்சம் பிரச்சனையாவே அவங்க மதியனுக்கு போவாங்க. மதியன்ல வாழ்ந்த நபி தான் அது ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம். ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் மதியன் வாசலுக்கு அனுப்பப்பட்ட நபி. இப்ப ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் மதியனுக்கு போவாங்க. வலம்மா வரதா மா மதியன், மதியன்ல ஒரு கிணத்துக்கிட்ட போவாங்க. குர்ஆன்ல வரக்கூடிய சம்பவம் அன்பாங்களே, ஒரு கிணத்துக்கிட்ட போனாங்கன்னு சொன்னா வஜத அலை உம்மத்து மினன் நாஸ் யஸ்கூன், மக்கள் ஒரு கூட்டம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, உதாரண தஃசீல விளக்கம் எழுதுவாங்க, ஒரு 10 பேருக்கு குறைவா தான் அந்த இடத்துல ஆண்கள் இருந்தாங்க. ஒரு 10 பேரை குறை வைக்கக்கூடிய ஒரு கூட்டம். அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களோட கால்நடைகள் ஒன்று ஆடு மாடு ஒட்டகங்கள், இது மாதிரி கால்நடைகளுக்கு என்ன செய்யறாங்க, இந்த கிணத்துல தண்ணி எடுத்து கால்நடைகளுக்கு அந்த தண்ணி போட்டி கொண்டிருக்கிறாங்க. இதை மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வஜத மின் தூனி தசூதான். அதை போல பாக்குறாங்க, இன்னும் ரெண்டு பெண்கள் அவங்களோட ஆடுகளை வச்சுக்கணும், அந்த பெண்கள் ஓரமா நின்று கொண்டிருக்காங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்து அந்த பெண்கள்கிட்ட போய் கேட்டாங்க, மா கத்துப்புக்குமா, நீங்க எங்க நின்று கொண்டிருக்கீங்க, ஓரமாயா நின்று கொண்டீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. அந்த ரெண்டு பெண்களும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து ரெண்டு மகள்மார்கள், நபியிட மகள்மார்கள், கேட்கிறதும் ஒரு நபி. அந்த பெண்கள் சொல்றாங்க, காலத் அலா நுஸ்கி ஹத்தா யுஸ்திர ரியா வ அபூனா ஷேகுன் கபீர். அந்த ரெண்டு பெண்கள் சொல்றாங்க, இப்படித்தான் இந்த மேய்ப்பாளர்கள் அவங்களோட ஆடுகளுக்கு அல்லது அவங்களோட மிருகங்களுக்கு தண்ணி கொடுத்து முடிஞ்சதுக்கு பின்னால தான் நாங்க எங்களோட ஆடுகளுக்கு தண்ணி கொடுக்கணும், அதனால அவங்க கொடுத்துட்டு போக்காட்டியும் நாங்க நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதாக அந்த ரெண்டு பெண்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து சொன்னாங்க. அது மூசா அலைஹிஸ்ஸலாம் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பெண்கள் அதை போல சொன்னாங்க, வா அபூனா ஷேகுன் கபீர், என்னோட வாப்பாவும் கொஞ்சம் வயது முதிர்ந்தவர் என்பதாக சொன்னாங்க. ஏன் இவர் யோசிக்கலாமே, ஏன் பெண்களாகிய நாங்க வீட்டில இருந்து வந்தீரோம், வாப்பா ஆண்கள் யாரும் இல்லையா? அதனால அந்த பெண்கள் சொன்னாங்க, அபூனா ஷேகுன் கபீர், என்னோட வாப்பா கொஞ்சம் வயோதிபர், அதனால அவர் வீட்டுல இருக்கிறாரு, நாங்க வந்தோம் என்பதாக அந்த பெண்கள் சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அவனோட கையாலே அந்த வாழ்ந்திய கிணத்துலயே போட்டு இந்த பெண்களுடைய ஆடுகளை எடுத்து அந்த ஆடுகளுக்கு தண்ணியை போட்டு அனுப்பிவிட்டாங்க. ஃபசகாலஹுமா, அந்த ரெண்டு பெண்களுடைய ஆடுகளுக்கு தண்ணியை போட்டு அனுப்பிவிட்டாங்க. இப்ப அந்த பெண்கள் வளமையா வீட்டுக்கு வார்த்தை விட கொஞ்சம் நேரத்தோட வந்துட்டாங்க. தப்சீல்ல உலமாக்கள் எழுதுவாங்க, பிசபபி மஜி சரியா, வாப்பா அந்த பிள்ளைகள்ட்ட ரெண்டு மகள்மார்கிட்ட கேட்டாங்க, இன்றைக்கே நீங்க நேரத்தோட வீட்டுக்கு வந்துட்டீங்க, எங்களோட பிள்ளைகள் லேட்டா வீட்டுக்கு வந்தாலே கேட்கறது இல்ல, எப்ப போற எப்ப வாரண்டே தெரியா. ஆனா வாப்பா தான் அடிச்சு கொண்டிருந்தாரு, எந்த பிள்ளைகள் அவங்களோட ஆடுகளுக்கு அந்த கிணத்துக்கிட்ட போயிட்டு தண்ணி கொடுத்துட்டு வாரன்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு நேரம் போகும் என்பதை வாப்பா அறிஞ்சு வச்சிருந்தாரு. இந்த டைம்ல வீட்டுக்கு வரணும் என்பதை அறிஞ்சு வச்சிருந்தாரு. வளமைக்கு மாத்தமா இந்த ரெண்டு பெண்களும் ரெண்டு பெண் பிள்ளைகளும் வீட்டுக்கு நேரத்தோட வந்தாங்க. அதனால வாப்பா கேட்டார், இன்றைக்கு ஏன் நீங்க நேரத்தோட வந்தீங்க? இப்ப இந்த ரெண்டு பெண் குழந்தைகள் வாப்பான்னு சொல்றாங்க, இப்படிதான் ஒரு வாலிபர் வந்தாரு, என்ன விஷயம் கேட்டாரு, அவர்கிட்ட நாங்க எங்களோட சப்ஜெக்ட் எங்கட விஷயத்த சொன்னோம், அது பின்னால் அவர் தண்ணியை போட்டு அனுப்பினார். அப்படியா, இப்ப வாப்பா அப்படின்னு சப்ஜெக்ட் விடல, வாப்பா அவரை பாக்குறதுக்காக வேண்டி என்னோட பிள்ளைகளை அனுப்பினாங்க, நீங்க போய் அவரை கூட்டிட்டு வாங்க. ஃபஜாத் இஹ்தாஹுமா அலஸ்திஹ்யா, ஒரு பொம்பளை புள்ள வெக்கத்தோட வந்து கூப்பிடுது. தப்சீர்ல பரட்டி பாருங்க, தப்சீர் உலமாக்கள் விளக்கம் எழுதுவாங்க. எப்படியாப்பட்ட வெக்கம்னு சொன்னா அட மூஞ்சி விளங்காத அளவுக்கு மூஞ்சிக்கு முன்னால் ஒரு புடவையை போட்டுக்கொண்டு ஒரு பெண் புள்ள வந்து அது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிச்சு, இன்ன அபி யதுஉக லியஜ்ஸிக மா சகைத லனா, எங்கட வாப்பா உங்களை கூப்பிடுறாரு, நீங்க எங்கட ஆட்டு மந்தைகளை தண்ணி கொடுத்தீங்களே அதுக்கு என்னமாச்சு கூலி தாரத்துக்காக வேண்டி எங்கட வாப்பா உங்களை கூப்பிடுறாரு என்பதாக அது மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வந்து அந்த பிள்ளைகள் வந்து சொல்லிச்சு. அன்பாகவே இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துல போறாங்க. கஸ்ஸ அலைஹில் கஸஸ், அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் நடந்த இந்த சம்பவத்தை அப்படி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. எல்லாம் கேட்டது பின்னால சம்பவம் அப்படி தொடர்ந்து கொண்டு போகுது. அன்பாகவே என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, இந்த சம்பவத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான். அந்த மாதிரி நபிமார்கள் மகன்மார்களுக்கு நடந்த சம்பவம். அந்த பிள்ளைகள் வளமைக்கு மாத்தமா வீட்டுக்கு நேரத்துல வந்ததை வாப்பா விசாரிக்கிறாரு. பேசி யாரோட பேசி கொண்டிருந்த அவர் யார் என்பதை வாப்பா ஆராய்ஞ்சு பார்த்தாரு. இன்னைக்கு எங்களோட பிள்ளைகள் வகுப்புகளுக்கு போறாங்க, அங்கங்க போறாங்க. எங்களோட பிள்ளைகளோட நண்பர்கள் யாரு? இன்னைக்கு எங்களோட பிள்ளைகள் எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட அவனோட நண்பர்களோட டைம் செலவழிக்கிறது தான் கூட. அப்ப அந்த நண்பர்கள்ட்ட உள்ள குணம் அப்படி எங்களோட பிள்ளைகள்ட்ட வரும். ஆனால் எங்களோட பிள்ளைகள் யாரோட நண்பர்களா வச்சுறாங்க, யார நண்பர்களா எடுத்துக்கொண்டிருக்காங்க? நபி சொன்ன உண்மையான நண்பன் யார் தெரியுமா உலகத்துல? அவருடைய மூஞ்ச பார்த்து அவன கல்லோடைய ஞாபகம் வரணும்னு நபி ஹதீஸ்ல தெளிவுபடுத்தினான். அன்பாலே இன்னைக்கு எங்களோட பிள்ளைகளை நண்பர்கள், எங்களோட நண்பர்களை முகத்தை பார்த்தா அல்லாவுடைய ஞாபகம் வருதா? எங்களோட பிள்ளைகள் வீட்டை விட்டு எத்தனை மணிக்கு போறாங்க, யார்கிட்ட படிக்கிறாங்க, என்னத்தை படிச்சுட்டு வந்தாங்க, யாரோட வந்தாங்க, ஒவ்வொன்றை பத்தியும் பெற்றோர்கள் விளங்கி வைக்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா வாப்பாக்கும் மகனுக்கும் உள்ள நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கணும். இன்றைக்கு வாப்பா மகனும் பேசுறல்ல, சிலவங்க சொல்ல வாப்பா ஹசரத் என்ன மிம்பர்ல கொஞ்சம் இந்த வாப்போட எப்படி நடக்கும் என்பதை பத்தி பயான் பண்ணுங்களேன். ஏன்னு சொன்னா அந்த மகன் வாப்போட சலாம் கொடுத்தில்ல, பல வருஷ காலம் சலாம் கொடுத்தில்ல, பெருநாளை கூட வாப்போட ஒரு மானக்கா செஞ்சில்ல, எதை சொல்லணும்னாலும் போயிட்டு உமாவோட சொல்ற வாப்போட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல, வாப்போட நெருங்கி பழகுற இல்ல. எந்த அளவுக்கு பழகுன்னு சொன்னா அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு கொண்டாங்க, அந்த கனவு கூட வாப்போட வந்து சொன்னாங்க. இது கால யூசுப் அலி அபி இன்னி ராய்து ஃபில் மனாம், அவன் கனவு கண்டாங்க. அந்த ராய்த்துல் இசாஜி, இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் அவனுக்கு சுஜூத் செய்யற மாதிரி ஒரு கனவு கண்ட வந்தது யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அந்த கனவு கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாப்பாட வந்து தான் சொன்னாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வாப்பா அவங்கள்ட்ட வந்து தான் சொன்னாங்க. அந்த அளவுக்கு நெருங்கிய உறவு இருந்துச்சு. இன்னை நான் பார்க்கணும், என் பிள்ளைக்கு என்னமாச்சும் ஒரு பிரச்சனையா என் பிள்ளை என்கிட்ட வந்து சொல்லுதா? இந்த பிள்ளைகள் பெண் பிள்ளைகளா இருக்கலாம், ஆண் பிள்ளைகளா இருக்கலாம், மனசுல பாரங்களை வச்சு கொண்டிருப்பாங்க. அதை எங்கள்கிட்ட வந்து சொல்றாங்களா? அன்பாங்களே, ஒவ்வொன்றுக்கும் இஸ்லாத்துல தீர்வு. ஒரு சஹாபி வந்து நபி அவங்கள்ட்ட வந்து சொன்னா, யாரும் சொல்லலா இன்னா நஅகுலு வலா நஷ்பா, நான் எவ்வளவு தான் சாப்பிட்டாலும் வயிறு நிறையுது இல்லைன்னு சொன்னாரு. நபி கேட்டாங்க, அஃபஅல்லக்கும் தஃப்தரிகூன், நீங்க என்ன பிரிஞ்சு தனித்தனியா சாப்பிடுறீங்க? கால நான் ஓ யார் சொல்ல, நான் தனித்தனியா தான் சாப்பிடுறேன் என்பதாக சொன்னாங்க. நபி சொன்னாங்க, இஜ்தமிஉ அலா தாமிக்கும் வஸ்குரு இஸ்மல்லாஹி யுபாரிக் லக்கும் ஃபீ. நபி சொன்னாங்க, நீங்க சேர்ந்து சாப்பிடுங்க, பிஸ்மி சொல்லி சாப்பிடுங்க, உங்களோட சாப்பாட்டுல பரக்கத் செய்யப்படும் நபி ஹதீஸ் தெளிவுபடுத்தினாங்க. நாம வீட்டுல என்னோட மனைவி என்னோட பிள்ளைகள் என்பதாக ஒரே தட்டுல ஒரே சவான்ல சேர்ந்து சாப்பிட்டு பாருங்க, அந்த சாப்பாட்டுல எல்லாம் பரக்கத் செய்வான், அந்த உள்ளங்களுக்கு மத்தியில எல்லாம் ஒத்துமையும் எல்லாம் போடுவான். பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, ஒரு தொடர்பு கொண்டு இல்லையா, சேர்ந்து சாப்பிட்டு பாருங்க, உள்ளங்களுக்கு மத்தியில எல்லாம் ஒரு தொடர்பு போடுவான், உள்ளங்களுக்கு மத்தியில ஒரு முஹப்பத்தை போடுவான். அன்பாங்களே, சில விஷயங்கள் சுன்னத்தான விஷயங்கள் கடைபிடிக்கிறது இல்ல, இல்ல அல்ல ஆக பெரிய கயிறுகளா ஆக பெரிய நலவுகள் எல்லாம் வச்சுறான். மகனுக்கும் வாப்பாக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்கிறதுன்னு சொன்னா, புகாரில வரக்கூடிய ஹதீஸ் முஸ்லீமே வருதுன்னு நினைக்கிறேன். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஷாம்ல இருந்து ஹிஜாஸுக்கு வராங்க. கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர், 3000 கிலோமீட்டர் வராங்க தன்னை மகனை பாக்குறதுக்காக வேண்டி. மகன் வீட்டுல இல்ல, மருமகள் தான் வீட்டுல இல்ல. மருமகளுக்கு தெரியா வந்திரை மாமா என்பதா தெரியா. இப்ப மாமா வந்து மருமகள்கிட்ட கேட்கிற, எங்க உங்களோட கணவர்? அவர் இப்படிதான் வெளியே பேசுறாரு. அப்படியா, அவர் வந்து அவருக்கு நீங்க சலாம் சொல்ல சொல்லுங்க என்பதா சொல்லுவாங்க. அது போல கேட்கிறாங்க, உங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? சொன்னாங்க, என்னோட வாழ்க்கை கொஞ்சம் ஷிட்டா, கொஞ்சம் டைட்டா, கஷ்டமா தான் போகுது, சாப்பிடுறதுக்கு வழி இல்லாத மாதிரி ஒரு வார்த்தையை உபயோகிச்சாங்க. என்னோட வாழ்க்கை கொஞ்சம் சிரமமா தான் போகுது அப்படின்னு. சரி இப்ராஹிம் சொன்னாங்க, உங்களோட கணவர் வந்தா அவருக்கு என்ன சலாத் ஏத்துவீங்க, அதே போல அவர் வந்தா நீங்க சொல்லுங்க, உங்களோட வீட்டு வாசலை கொஞ்சம் மாத்த சொல்லுங்க, கணவர் வந்தா சொல்லிருங்க அப்படின்ட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி ஷாமுக்கு பேசிட்டாங்க. இப்ப மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வர அதே பின்னால மகன் கேட்கிறேன், இன்னைக்கு யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்களா? மனைவி சொல்றோம், இன்னைக்கு ஒரு ஷேக் வயது முதிர்ந்தவர் வந்தாரு. அப்படியே அவர் என்ன சொன்னாரு? உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னாரு, அதுபோல உங்களோட வீட்டு வாசலை மாத்த சொன்னாரு என்பதா சொன்னாங்க. இஸ்மாயில் சொன்னாங்க, அந்த வயது முதிர்ந்தவர் வேற யாரும் இல்ல, அது வந்தது எங்களோட வாப்பா. வாப்பா வாசலை மாத்த சொல்லல, உங்களே தான் மாத்த சொல்லு என்பதாக அந்த பெண்ணை தலாக் சொல்லிட்டு இன்னொரு பெண்ணை நிக்கா செய்யலாம். மறு ஒரு நீண்ட நாளை பின்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப ஹிஜாஸ்க்கு, ஷாம்ல இருந்து ஹிஜாஸ்க்கு வராங்க. வந்தா அதே வீட்டுல மகன் இல்ல, மகன் வெளியில போயிட்டு வேற ஒரு மருமகள் வீட்டுல இல்ல. இப்ப ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட கேட்கிற, எங்க உங்களோட கணவர்? அவர் வந்து வெளியில போயிட்டாரு. அப்படியா, உங்களோட வாழ்க்கையெல்லாம் போது? சொன்னா பிகைர், என்னோட வாழ்க்கையில மாஷா அல்லாஹ் நல்ல போது. மா தாமுக்கு உங்களோட சாப்பாடு என்பதா கேட்டான். சொன்னா லஹம், எங்களோட சாப்பாடு இறைச்சி, நாங்க மாமிசம் சாப்பிடுவோம். அம்மா ஷராபுக்கும் நீங்க என்னத்தை குடிக்கிறீங்க என்பதா கேட்டான். சொன்னாங்க அல்மா, நாங்க தண்ணியை குடிக்க என்பதா சொன்னாங்க. கேட்டனா இப்ராஹிம் சொன்னாங்க, உங்களோட கணவர் வந்தா அவருக்கு என்ன சலாத் ஏத்துவீங்க, அவர் வந்தா சொல்லுங்க, உங்களோட வீட்டு வாசலை கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்ள சொல்லுங்க அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு பேசிடுவாங்க. மாலையில இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, வந்து கேட்பாங்க, இன்னைக்கு யாராச்சும் வந்தாங்களா வீட்டுக்கு? ஓ, ஒரு ஷேக் வயது முதிர்ந்தவர் வந்தாரு. அப்படியா, அவர் என்ன சொன்னாரு? உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னாரு. வாலைக்கும் சலாம். அதுக்கு பின்னால் அவர் என்ன வசியத் செஞ்சாரா? ஓ செஞ்சாரு. என்ன? உங்களோட வாசல் படியை பாதுகாத்துக் கொள்ள சொன்ன என்பதாக அந்த மனைவி கணவர்கிட்ட சொல்ற. அது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, வந்தது என் வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவர் வந்து வீட்டு வாசல் படியை சொன்னது உங்களே தான் சொல்லிட்டு போயிட்டு என்பதாக மகன் மனைவிக்கு சொல்லுவார். அன்பாகவே வாப்பா மகனும் எந்த விதமான தொடர்பும் இல்ல, இன்றைய காலத்துக்கு எந்த விதமான போனும் இல்ல. அவர் 3000 கிலோமீட்டர் வந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாரு, அந்த வார்த்தையில ரகசிய கோட் அது மகனுக்கு விளங்குது. இப்ப வாப்பா மகனுக்குள்ள தொடர்பு எவ்வளவு காலம்? பிறந்த உடனே அங்க ஷாம்ல இருந்து கொஞ்சம் ஹிஜாஸ்ல விட்டுட்டு போயிட்டுருவாங்க. திரும்ப ஒரு நாள் வந்து அந்த அறுக்கிற சம்பவம் நடைபெறும். திரும்ப இன்னொரு நாளைக்கு போற வந்து காபத்துல்லா கட்டுவாங்க. அதுக்கு பின்னால் நடக்கக்கூடிய சம்பவம். அப்ப நீண்ட நீண்ட காலம் மகனுக்கு வாப்பாக்கும் தொடர்பும் இல்ல. ஆனா உள்ளத்தால இந்த தொடர்பு, உள்ளத்தால இந்த பாசம், வாப்பா சொன்ன ரகசிய கூட அது மகன் விலகி கொள்றான்னு சொன்னா வாப்பாக்கு மகனுக்குள்ள உறவு எந்த முறையிலையும் அன்பாங்களே ஒவ்வொன்றையும் யோசிக்கணும். எங்களோட வீட்டு சூழல் நாங்க எந்த முறையில அமைச்சு வச்சிரோம், வீட்டு சூழல் எப்படி இருக்கு? ஒவ்வொரு பிள்ளைகள கையிலையும் போனை கொடுத்துட்டோம், பிள்ளைகள் ரூமை மூடிக்கொண்டு ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கா அல்லது வேற வேற விஷயங்களை செஞ்சு கொண்டிருக்கா.
பிள்ளைகளோட வாழ்க்கை எப்படி போகுது? அவன் போன்ல ஒரு பாஸ்வேர்டை போட்டிறாங்க, அது உமாக்கும் வாப்பாக்கும் தெரியா? ஏன் அந்த புள்ள உமாக்கும் வாப்பாக்கும் அந்த விஷயத்தை மறைக்கணும்? ஒவ்வொன்றையும் பெற்றோர்கள் ஆராய்ச்சி செய்யணும். மாண்ட ஸ்கூல் பேக்க பாருங்க, அட வாழ்க்கை எப்படி பேய்த்து கொண்டீங்க. வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா சரியான மோசம் வைக்கக்கூடிய காலம் என்ன? பெற்றோர்கள் சிறு வயசுல பிள்ளைகளுக்கு தீன கொடுக்காத காரணம். அன்பாங்களே, அதனால எங்களுடைய பிள்ளைகளை நாங்க எந்த லெவலுக்கு கொண்டு போனாலும் பரவாயில்ல, பிள்ளை நீ எவ்வளவு படிக்க வச்சாலும் பரவாயில்ல, பிள்ளைகளை எவ்வளவு உயர்த்தி கொண்டு போனாலும் பரவாயில்ல, அந்த பிள்ளைகளுக்கு நீங்க தீன கொடுத்தீங்களா அது துனியாலே உங்களுக்கு வெற்றி, ஆகிரத்துல வெற்றி. அந்த பிள்ளைக்கு நீங்க தீன கொடுக்காம வேற ஒன்றை வழி காட்டினீங்களா உங்களுக்கு துனியாலே நஷ்டம், ஆகிரத்திலே நஷ்டம். சில வேளை பிள்ளைகளை கொண்டெல்லாம் சோதனைகளும் தரலாம். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை தெளிவுபடுத்தினாங்க, லா யஸால் பலால் முஃமினி வல் முஃமினா, ஒரு முஃமினான ஆணா இருந்தாலும் சரி, ஒரு முஃமினான பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய சோதனைகள் நீங்காது. எதனால அல்லாஹ்வுடைய சோதனை வரும்? ஃபீ மாலிஹி, அட பொருளாதாரத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். வவலதிஹி, அல்லாஹ் அவருடைய பிள்ளை குட்டியை கொண்டு அல்லாஹ் அவரை சோதிப்பான். வனஃப்ஸிஹி, அல்லாஹ் அவருக்கு நோய் நொம்போல கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான். எதுவரைக்கும்? ஹத்தா யல்கல்லாஹ் அலை, அவர் அல்லாஹ் சந்திக்கும் வரைக்கும், மௌத்தாவும் வரைக்கும் இது மூணை வச்சு அல்லாஹ் சோதிப்பான். வமா அலை ஹத்தியா, அல்லாஹ் சந்திக்கக்கூடிய சந்த நபி ஹதீஸை தெளிவுபடுத்தினாங்க. அட பட்டோலில் எந்த ஒரு பாவம் இருக்காது. ஏன்? பிள்ளைகளால வந்த சோதனையின் காரணமாக அவர் செஞ்ச பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சுப்பான். அவருக்கு நோயை கொடுத்து அவரால் ஏற்பட்ட பாவத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சுப்பான். அல்லது பொருளாதாரத்தை நெருக்கடி, அதனால அவரால் ஏற்பட்ட பாவத்தை கொண்டு எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சுப்பான். ஹத்தா யல்கல்லா அலைஹி வமா அலைஹி ஹத்தியா, அல்லாஹ் அவர் எப்படி சந்திப்பாரு? அந்த பட்டோலில் எந்த ஒரு பாவம் இருக்காது என்று நபி ஹதீஸை தெளிவுபடுத்தினாங்க. உதாரணமாக அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனோட கனானோட பேசிக் கொண்டிருக்காங்க. இருக்கப் மானா மானபாசம் மான எங்களோட வந்து நீ கப்பல்ல ஏறிக்கோ. மகன் சொன்னான், சஆவி இலா ஜபல், நான் இந்த மலைக்கு மேலே ஏறிக்கொள்வேன். வஹால பைனஹுமல் மௌத், வாப்பா மகனும் பேசிக் கொண்டிருந்தாங்க. நடுவால் அல்லாஹ் தண்ணி எல்லாம் அனுப்பினான். வஹால பைனஹுமல் மௌத், வாப்பாக்கு மகனுக்கு மத்தியில நடுவால எல்லாம் தண்ணி அனுப்பினான். வெள்ளம் எல்லாம் முடிஞ்சு வாப்பாக்கு என்ன செஞ்சாலும் என்ற புள்ளை மேல இறக்கம் அல்லவா? வாப்பா அல்லாட்ட முனாஜாத் செஞ்சாங்க. இன்ன பின் அஹ்லி, யா அல்லாஹ், ஏன கண்ணான் ஏன மகன் ஏன குடும்பத்தை சேர்ந்தவன் யா அல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், உன்னோட குடும்பத்தை சேர்ந்தாலும் அவருக்கு தீன் இல்லையா, அவரோட குடும்பம் இல்லை என்பதாக தன் புள்ள சொந்த புள்ளைய பார்த்து அல்லாஹ் நபிக்கு சொல்றான், உங்களோட புள்ளை இல்லை என்பதாக சொல்றான். அன்பாங்களே, எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க தீன கொடுக்கலாட்டி எவ்வளவு பெரிய நஷ்டம். அதனால எதிர்வரக்கூடிய காலங்கள்ல எங்களோட பிள்ளைகளுக்கு தீன கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்ல ரப்ப ரஹ்ம பானைத்தை மன்னிச்சிடுவாயா அல்லாஹ். நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் செய்த சகோதரமான பாவங்களை மன்னிச்சிடுவாயா அல்லாஹ். ஊர்ல மஹல்லாவாசி அனைவருடைய பாவங்களை மன்னிச்சிடுவாயா அல்லாஹ். அனைவருடைய ஹலாலான ஹாஜத்தை நிறைவேற்றி கொடுத்துரு அல்லாஹ். ஊருள்ள சிறார்கள் மத்திய சம்பவத்தினுடைய வாழ்க்கை நசீபாக்கோ அல்லாஹ். ஊரில் பெண்கள் மத்திய சம்பவத்தினுடைய பர்தாவுடைய மஹ்ரமுடைய வாழ்க்கை நசீபாக்கோ அல்லாஹ். அல்ல இந்த ஊருக்குள்ள ஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த்.
வானம் பூமியில பரக்கத்துடைய வாசல் இந்த ஊருக்கு திறந்து கொடுத்துரு எல்லாம். வர இருக்கிற பலாய் முசீபத் இந்த ஊரையும் ஊர் மஹல்லா வாசினை பாதுகாத்துரு எல்லாம். குறிப்பா பலஸ்தீன முஸ்லிம்களை பாவங்களை மன்னிச்சிரு எல்லாம். அவளுக்கு வெற்றியை நசீபாக்க எல்லாம். முழு உலகத்தை விட பொறுமதியான ஒரு வார்த்தை லா இலாஹ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடியார்கள் எல்லாம் கலிமான் போட்டு அவருடைய பாவங்களை மன்னிச்சு அவளுக்கு வெற்றியை நசீபாக்க எல்லாம். முழு உலகத்தை அதிக நபிமார்கள் வந்துட்டு போன பூமி எல்லாம், அதே நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்ட பூமி எல்லாம், நீ பரக்கத் செஞ்ச பூமி எல்லாம், அவளுக்கு நீ வெற்றியை நசீபாக்க எல்லாம். அவருடைய தேவை அனைத்து நீ பூர்த்தி செஞ்சு கொடுத்துற எல்லாம். எங்க தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிச்சிரு எல்லாம். யாருடைய தாய் தந்தை கபருடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய கபர்களை சொன்னத்தை பூஞ்சல் ஆக்கி கொடுத்துரு எல்லாம். எங்களை ஓதி உஸ்தாமாருடைய பாவங்களை மன்னிச்சிரு எல்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து நலவுகளையும் தந்துடுவா எல்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பேற்று அனைத்து ஷர்ராத்திட்டும் பாதுகாத்துரு எல்லாம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்னல் ஹம்துலில்லாஹ் نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تمسك بسنته إلى يوم الدين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فيا إخوان الكرام، أوصيكم وإياي أولا بتقوى الله. أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم ولا تتبعوا خطوات الشيطان وأحذركم يوما عبوسا قمطريرا. وقال صلى الله عليه وسلم في خطبة المباركة: يا أيها الناس توبوا إلى الله قبل أن تموتوا، بادروا بالأعمال الصالحة قبل أن تستغلوا عنها. جعل الله ممن اتبع حبيبه سيدنا محمد صلى الله عليه وسلم. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. فإنه تبارك وتعالى يقول هو أصدق القائلين. وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بارك الله ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآية والذكر الحكيم. أقول قولي هذا فاستغفر الله لي ولكم ولسائر المسلمين والمسلمات إنه الغفور الرحيم.